மாணவர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம வந்து இரண்டாவது முறையாக மெல்லக்கற்கும் மாணவர்களுக்கு பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடம் புவியியல் பகுதியில் மீண்டும் ஒரு எட்டு இடங்களை நம்ம குறித்து காமிச்சிருக்கோம். கண்டிப்பாக இந்த எட்டு இடங்களுமே மிக மிக முக்கியமான இடங்கள். நம்பர் டூவாக இதை குறிக்கும். நம்பர் ஒன் ஏற்கனவே போட்டாச்சு நம்ம. ஸோ நம்பர் டூவில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கே டூ காட்வின் ஆஸ்டின்னு சொல்லுவாங்க. இந்தியாவின் உயரமான சிகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள் எங்கே குறிச்சிருக்கேன்னு பாருங்கள். டெல்டா ஒரு முக்கோண வடிவில் குறிச்சிருக்கேன். கே டூன்னு அவங்க கேட்டிருந்தாலும் நீங்கள் காட்வின் ஆஸ்டின் ப்ராக்கெட்டில் எழுதிருங்க. ஏன்னா ஒரு லெட்டர் மட்டும் எழுதும் போது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திருத்தாமல் கூட திருத்திட்டு டோட்டல் சேர்க்காம கூட போயிடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் காட்வின் ஆஸ்டின் சேர்த்தே எழுதிருங்க. ஒருவேளை மோ மோஸ்ட்லி காட்வின் ஆஸ்டின் தான் கேட்பாங்க, கே டூன்னு கேட்கலாம். ஸோ டெல்டா மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள், இதான் அந்த பிளேஸ். சரிங்களா? அடுத்து கோதுமை களஞ்சியம் பஞ்சாபில் இருக்குது. அதிகமாக கோதுமை விளையும் பகுதி அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ கோதுமை களஞ்சியம் கேட்கலாம், பஞ்சாப். சரிங்களா? கோதுமை களஞ்சியம், கோதுமை அதிகமாக விளையக்கூடிய பகுதி. அடுத்து கங்கை சமவெளி, அதான் நான் டார்க்காக போட்டிருக்கேன் இதை. கங்கா பிளைன் அப்படிம்பாங்க, கங்கை பிளைன். சரிங்களா? கங்கை சமவெளி. இங்கே தான் கங்கை டெல்டாவும் குறிக்கணும். இதே இதை நைஸாக போட்டிங்கன்னா கங்கை ஆறு. சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு சமவெளி கங்கை சமவெளி. அடுத்து தேயிலை விளையக்கூடிய பகுதி அஸ்ஸாம், வடகிழக்கு மாநிலம் சொல்லுவாங்க. ஸோ தேயிலை விளையும் பகுதி இப்படியே எழுதினா கூட போதும். சரிங்களா? ரவுண்ட் பண்ணி அதுக்குள்ளே தேயிலைன்னு எழுதினாலே போதும். ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு விளையக்கூடிய பயிர்கள் இதை தோட்டப்பயிர்கள் வரும். சரிங்களா? தோட்டப்பயிர்கள் அப்படி ஒரு டூ மார்க் இருக்கும். தேயிலை, காப்பி, ரப்பர். தேயிலை அஸ்ஸாம், காப்பி கர்நாடகா, ரப்பர் கேரளா மற்றும் நறுமணப் பொருட்கள் கேரளா. ஸோ டூ மார்க்கில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கரிசல் மண், பிளாக் சாயில் அப்படிம்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மண் கரிசல் மண். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஆரம் மார்க்காக போட்டிருக்கேன். இந்த ஆரம் மார்க் எதை குறிக்குது? கீழிருந்து மேல் நோக்கி ஆரம் மார்க் போதா, இது வந்து தென்மேற்கு பருவக்காற்று. நல்லா கவனிங்க, மேல் நோக்கி ஆரம் மார்க் போட்டீங்க அப்படின்னா அது தென்மேற்கு பருவக்காற்று. ஸோ அதைத்தான் நான் குறித்து காமிச்சிருக்கேன். அதை கீழே எழுதுங்க, சின்ன பாக்ஸ் மாதிரி போட்டு ஆரம் மார்க்கை மேல் நோக்கி போட்டு தென்மேற்கு பருவக்காற்று அப்படின்னு எழுதுனா தான் உங்களுக்கு அதுக்கும் மதிப்பெண்கள் மறந்துடக்கூடாது. முடிந்த அளவுக்கு இதை எழுதுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். குறிக்கிறது பாருங்கள் எப்படி குறிச்சிருக்கேன்னு. இங்கே போய் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ கடல் பகுதியிலேருந்து நிலத்தை நோக்கி வீசும். நம்ம ஃபைவ் மார்க்கில் படிச்சிருப்போம். இரு கிளைகளாக பிரிகிறது, வங்காள விரிகுடா கிளை, அரபிக்கடல் கிளை அப்படி சொல்லி பார்த்துருப்போம். ஸோ அதை தான் நம்ம குறித்து காமிச்சிருக்கோம். தென்மேற்கு பருவக்காற்று கீழிருந்து மேல் நோக்கி ஆறு மார்க். சரிங்களா? அடுத்து ஒரு முக்கியமான ஒரு பிளேஸு மும்பை ஹை. இதான் மும்பை குறிக்கணும். கொஞ்சம் உள்ள தள்ளி மும்பை ஹை குறிக்கிங்க. மும்பை ஹை எப்படி கேட்பாங்க? டைரெக்டாக மும்பை ஹைன்னு கேட்கலாம். அல்லது எண்ணெய் வயல் அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன செய்யணும்? மும்பை ஹையை குறிக்கணும். மாணவர்களே, போன மேப்பில் நம்ம லட்சத்தீவுன்னு சொல்லி இதை பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார் தீவு. சரிங்களா? அந்தமான் நிக்கோபார் தீவு ரொம்ப முக்கியமான தீவு. வங்காள விரிகுடாவில் இந்த சைடில் இருக்குது. ஸோ கரெக்டாக குறிங்க. சரிங்களா? ஸோ இப்போது ரெண்டாவது வரைபடத்தில் புவியியல் பகுதியில் பத்தாம் வகுப்பு சமூக பாடத்தில் நம்ம எட்டு இடங்கள் பார்த்துருக்கோம்.
ஃபஸ்ட் ஒன் தென்மேற்கு பருவக்காற்று, மும்பை ஹை ரெண்டாவது, கரிசல்மண் மூணாவது, கோதுமை விளையும் பகுதி நாலு, காட்வின் ஆஸ்டின் அஞ்சு, அடுத்து கங்கை சமவெளி கங்கை டெல்டா ஸோ ஆறு, தேயிலை ஒன்று ஏழு, அந்தமான் நிக்கோபார் தீவு எட்டு. ஸோ மாணவர்களை அடுத்த பதிவில் சந்திப்போம். குறித்து குறித்து பாருங்கள். வரைபட பயிற்சி நீங்கள் அதிக மதிப்பெண்கள் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பயிற்சி உங்களுக்கு வேணும், சரிங்களா? ஸோ குறித்து குறித்து பாருங்கள். இந்த இதை வந்து ஒரு புக்லெட் மாதிரி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பகுதியிலும் எட்டு எட்டு இடங்கள் குறித்து புக்லெட் மாதிரி வச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த புவியியல் பகுதியில் எட்டு மதிப்பெண்ணில் கொஷின் கொஷின் நம்பர் நாற்பத்தி நாலில் நீங்களும் வாங்கலாம். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.